வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக மோசமான பரபரப்பான ஒரு விஷயம். இந்த நாட்டினுடைய இந்தியா என்கிற ஒரு தேசம் பாதுகாப்பானதாக இருக்கிறதா, குறிப்பாக பெண்களுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. ஏனென்றால் என்னை சாக விடுங்கள் சந்திரசூட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் நீதிபதி கண்ணீர் மல்க ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார் இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கு. உத்தரப்பிரதேசத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு சிவில் ஜட்ஜ், ஒரு பெண் ஜட்ஜ் நீதிமன்ற வளாகத்தில் வைத்தே தனக்கு பாலியல் கொடுமைகளை மூத்த நீதிபதிகள் நடத்தியதாகவும், மாவட்டத்தினுடைய நீதிபதி இரவில் வீட்டுக்கு வந்துவிட்டு போகுமாறு என்னை வற்புறுத்துகிறார், வெளிப்படையாக ஓப்பன் கோர்ட்ல வச்சு பாலியல் ரீதியாக என்னிடம் வன்முறைகளும் அத்துமீறல்களும் நிகழ்கிறது, என்னால் இதற்கு மேல் வாழ முடியாது, என்னுடைய வாழ்க்கையை நான் முடித்து கொள்வதற்கு நீதித்துறையினுடைய உச்சபட்ச பொறுப்பில் இருக்கும் நீங்கள் எனக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய கடிதத்தை எழுதியிருக்கிறார். இந்த நாட்டினுடைய நீதிமன்றங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய சிவில் ஜட்ஜாக இருக்கக்கூடியவர், அதற்கு மேலே இருக்கக்கூடிய அடுத்தடுத்த நிலைகள் என்ற எல்லா நீதிமன்றங்களும் முழுக்க முழுக்க ஆண்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய நீதிமன்றம் ஒரு பெண் நீதிபதிக்கு பாதுகாப்பை உறுதி செய்யாமல் எப்படி தோற்று போயிருக்கிறது என்பதற்கு உதாரணமாக இந்த விஷயம் இருக்கிறது. நீதித்துறையில் இப்படி நடந்திருக்கிறது, என்ன செய்ய போகிறது நீதித்துறை என்பதை தாண்டி இந்த வெளியிலே அதை நம்ம வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவிற்கு மிகப்பெரிய கொடுமைகளுக்கு, வன்கொடுமைக்கு ஆளாகி இருக்கக்கூடிய அந்த நீதிபதி சுமத்தி இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன, நீதித்துறை தன்னுடைய விஷயங்களை எப்படி பாதுகாத்துக் கொள்ளப் போகிறது, தன்னுடைய துறைக்குள் இருக்கும் சக பெண் நீதிபதிக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாத இந்த அமைப்பு முறை எதை நோக்கி இந்த நாட்டு மக்களுக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்தில் இன்றைக்கு ஏறி நின்றிருக்கிறது. ஆனாலும் கூட எந்த விதமான அவசரமும் இல்லாமல் வழக்கத்தை போல ரொம்ப ஆமை வேகத்தை விட குறைவாக எல்லாம் ப்ரொசீஜரலாக நடக்கட்டும் என்று சொல்லக்கூடிய இடத்தில்தான் இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் நிற்கிறது என்பது மிக மிக கவலை தரக்கூடிய, அதிர்ச்சி தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த சம்பவத்தினுடைய பின்னணி, அதனுடைய உள்ளடி அரசியல் என அத்தனை விஷயங்களையும் விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பண்டா அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. அங்க பாபேரு அப்படின்னுட்டு அதற்கு கீழே இருக்கக்கூடிய, நீங்க எடுத்துக்கிட்டா மாவட்டம், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய வட்டம் அப்படிங்கிற மாதிரி கூட எடுத்துக்கலாம். அதை அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிவில் நீதிமன்றம், உரிமையியல் நீதிமன்றம். இந்த உரிமையியல் நீதிமன்றத்தில் ஒரு இளம் பெண் நீதிபதி பணிக்கு வருகிறார். அவருடைய ஓப்பன் லெட்டர், அந்த லெட்டரை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Open letter to the CJI on request permission to end my life. என்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்வதற்கு எனக்கு பர்மிஷன் கொடுங்க. அதை தாண்டி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வேலைக்கு போகக்கூடிய பெண்ணுக்கும் நான் சில செய்திகளை சொல்லுகிறேன், உங்களுக்கான மெசேஜாக நான் இதை கொடுக்கிறேன் அப்படின்னுட்டு அந்த கடிதத்தை அவர் எழுதியிருக்கிறார்.
மரியாதைக்குரிய ஐயா, நான் உங்களுக்கு மிக சொல்ல முடியாத வலியோடும் ஏமாற்றத்தோடும் இந்த கடிதத்தை எழுதுகிறேன். இதை தாண்டி இந்த கடிதத்தினுடைய விஷயம் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. எங்கள் நீதித்துறையில் எல்டர் மோஸ்ட் கார்டியனாக ஒரு பெரிய லெவல்ல இருந்து எங்களை பாதுகாக்க இடத்துல இருக்கக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸ்க்கு என்னுடைய கதையை நான் சொல்வதற்காக எழுதவில்லை. நான் என்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்வதற்கு எனக்கு பர்மிஷன் கொடுங்கிறதுக்காக மட்டும்தான் எழுதுறேன். ஜுடிஷியல் சர்வீஸை மிக அளவுக்கு அதிகமான உள்ளார்ந்த ஒரு ஈடுபாட்டோட ஒரு பேஷனோட நம்ம நீதித்துறைக்கு உள்ளே போகிறோம் அப்படின்னுட்டு நினச்சி தான் நான் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி உள்ளே வந்தேன். ஆனால் அப்போ எனக்கு தெரியாது, ஒவ்வொரு கோர்ட்டு கோர்ட்டாக படியேறி எனக்கு நீதி கொடுங்கன்னு கையேந்தக்கூடிய நிலைமைக்கு நான் வருவேன் அப்படின்னு எனக்கு அப்போ தெரியாது. குறைந்த நாட்கள் நான் இந்த நீதித்துறையில் பணியாற்றி இருக்கிறேன். ஆனால் தொடர்ந்து இந்த துறையில் இருக்கக்கூடிய மற்ற பெண்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியாது, தொடர்ந்து பாலியல் ரீதியாக ஆபாசமாக வன்கொடுமைக்கு நான் உள்ளாகி இருக்கிறேன். என்னை நோக்கி அம்மாவை படித்து ஹிந்தியில் ஒரு கெட்ட வார்த்தை இருக்கும், அந்த மாதிரியான வார்த்தைகள் திரும்ப திரும்ப என்னுடைய காதுகளில் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஓப்பன் கோர்ட்டில் நீதிமன்றத்தில் விசாரணை நடந்துட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் என்னை நோக்கி ஆபாசமான என்னுடைய தாய் குறித்த அசிங்கமான சொற்களை சொல்லக்கூடிய இடத்தில் உங்களுடைய நீதித்துறை இருந்திருக்கிறது. I have been treated like utter garbage. ஒரு குப்பையை போல நான் பார்க்கப்பட்டிருக்கிறேன். என்னை தேவையற்ற ஒரு புழுவை போல அல்லது ஒரு பூச்சியை போல நான் நடத்தப்பட்டிருக்கிறேன். மற்றவர்களுக்கு நீதியை கொடுப்பதற்கு உறுதி செய்ய வேண்டிய நான் இன்றைக்கு இந்த நிலைமையில் வந்து நின்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு அடுத்த பத்தி தான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை உழைக்கும் பெண்களுக்கும் அவர் கொடுத்திருக்கக்கூடிய செய்தி. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா உழைக்கும் பெண்களுக்கும் நான் ஒரு விஷயத்த சொல்றேன். நீங்க பாலியல் வன்கொடுமைகளுக்கு அதை சகித்து கொண்டு வாழ பழகி கொள்ளுங்கள். It is truth of our lives. நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையினுடைய உண்மையும் அதுவாகத்தான் இருக்கிறது. The Posh Act is a big wholesome lie told to us. உழைக்கும் மகளிரிடம் எல்லாரும் சொல்வாங்க, வேலை செய்யக்கூடிய இடத்தில் உங்களுக்கு பாலியல் அத்துமீறல், பாலியல் வன்கொடுமை நடந்தால் நீங்கள் கவலைப்படாதீர்கள், அதற்கான கடுமையான சட்டம் இருக்கிறது என்று சொல்லி POSH, prevention of sexual harassment, work பிளேஸ்ல பணியிடங்கள்ல பாலியல் வன்கொடுமைகளுக்கு தடுப்பு சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. அது உங்களை காப்பாற்றும்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அது ஒரு மிகப்பெரிய பொய். அதை தயவு பண்ணி நமக்கு பாலியல் வன்கொடுமை நடந்துன்னு நம்ம சொன்னோம்னா யாரும் கேட்கவும் மாட்டாங்க, அதை பற்றி கவலைப்படவும் மாட்டார்கள் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு பதிவு பண்றேன். நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கு நடந்திருக்கு. பி சப்மிசிவ், அடங்கி போயிருங்க. அப்பதான் உங்களை யாரும் லிசன் பண்ணல அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் உங்களை நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா உங்களுக்கு வன்கொடுமை நடக்குன்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா உச்ச நீதிமன்றமும் கேட்காது. ஏனென்றால் எனக்கு 8 செகண்ட் தான் ஹியரிங்.
ஒரு நீதிபதியாக இருக்கிறேன், பெண் நீதிபதி, எனக்கு பாலியல் வன்கொடுமை கோர்ட்டுக்குள்ளேயே நடக்குது, தொடர்ந்து என்ன டார்ச்சர் பண்றாங்க, நான் கேஸ் போட்டேன்னா 8 செகண்டு எடுத்து ஹியர் பண்ணிட்டு and insult and threat to impose cost, இந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா உங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வழக்கு தொடுக்க வேண்டி வரோம், இப்படியெல்லாம் கேஸ் போடாதீங்க அப்படின்னுட்டு அச்சுறுத்தக்கூடிய வேலையைத்தான் நீதிமன்றம் செய்யும் என்றால் அப்படிப்பட்ட ஒரு நீதிமன்றத்தை நம்பி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானவர்கள் எப்படி வெளியே வருவார்கள் அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். You will be pushed to commit suicide. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்வதற்காக தற்கொலை செய்து கொள்வதற்கு நோக்கி தள்ளப்படுவீர்கள். If you are luckily in your first attempt you will be successful. நான் ஒரு முறை அதற்கான முயற்சிகளை, தற்கொலை செய்வதற்கான முயற்சிகளை செய்த போதும் கூட அதிலிருந்து நான் தப்பிச்சிட்டேன், அது என்னுடைய துரதிருஷ்டவசமான ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படின்னு குறிப்பிடுகிறார். If any women will think that you will fight against the system, let me tell you, I couldn't, and I am a judge. I could not even muster a fair enquiry for myself, let alone justice. I advise all women to learn to be a toy and a non-living thing. இந்த இந்த எனக்கு நிகழ்ந்திருக்கக்கூடிய அநியாயத்தை எதிர்த்து நான் இந்த இடத்தில் போராடி எனக்கான நியாயத்தை பெறுவேன் என்றுதான் நான் நினைத்தேன். அப்படித்தான் என்னால் விட முடியாதுன்னு நினைச்சேன். நான் ஒரு ஜட்ஜு, என்னாலே அது முடியல, என்னால் அது முடியவே இல்லை. நீங்கள் ஒரு பொம்மையைப் போல, ஒரு உயிரற்ற ஜடத்தை போல இருந்து விடுங்கள். ஏனென்றால் உங்களின் மீது தினசரி நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகளை இந்த அமைப்பு முறை தட்டி கேட்கவே கேட்காது அப்படின்னுட்டு அந்த கடிதத்தினுடைய முதல் பக்கம் இருக்கிறது. அவங்க சொல்றாங்க, ஒரு குறிப்பிட்ட ஜட்ஜ், அந்த ஜட்ஜு தான் என்னை தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்தே பாலியல் ரீதியாக சீண்டிக் கொண்டு தொல்லை கொடுத்து கொண்டிருந்தார். அதை தாண்டி அவரோடு சேர்ந்த மற்ற ஜட்ஜஸையும் அவர் அழைச்சிட்டு வராரு அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிட்றாங்க. மூன்றாவது, I was told to meet the district judge at night. இரவில் வந்து என்னை சந்தி அப்படின்னுட்டு என்னை வந்து நைட்டில் வந்து மீட் பண்ணு அப்படின்னு அந்த ஜட்ஜு எனக்கு சொல்கிறாரு, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு அப்படிங்கிறாங்க. நான் வந்து இதை அடுத்த கட்டமாக எங்கே கொண்டு போனோம், உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத்தினுடைய உயர் நீதிமன்றத்திற்கு நான் இதை கம்ப்ளைண்ட்டாக கொண்டு போகிறேன். சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் அலகாபாத் ஒன்று, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜட்ஜ் ஹைகோர்ட்டில் இருக்கக்கூடிய இந்த கீழே இருக்கக்கூடிய லோக்கல் கோர்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கிறதுக்குன்னு ஒருத்தருக்கு ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்கும். அந்த ஜட்ஜுக்கு நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். எப்போ 2022 நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். இன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை யாரின் மீதும். ஒருவரும் கூட என்னை அழைத்து என்ன நடந்துச்சுன்னு கூட கேட்பதற்கு வழியற்ற நிலையில், அதற்கான இடம் அற்ற நிலையில் இந்த நீதித்துறை இருக்கிறது அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். Why are you distressed? ஏன் இவ்வளவு டிஸ்டர்ப்டாக இருக்கீங்க, ஏன் இவ்வளவு அழுத்தத்தோடு இருக்கிறீங்கன்னு கேட்பதற்கு கூட நாதியற்றவர்களாக இந்த நீதித்துறை என்னை நடத்தி இருக்கிறது. நான் இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி, இப்போ ஒவ்வொரு அமைப்புக்குள்ளவும் எஸ்பெஷலி நீதித்துறை சார்ந்த விஷயங்கள்ல அல்லது அரசு சார்ந்த நிறுவனங்கள்ல இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி, உங்களுக்கு உள்ள டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு ஒரு கமிட்டி இருக்கும். அவங்க கூப்பிட்டு விசாரிப்பாங்க. சில நேரங்களில் பணியிடங்களில் நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள் சார்ந்த விஷயங்களுக்கும் இன்டர்னல் என்கொயரிங்கிறது நடக்கும். ஸோ அந்த கமிட்டியில் நான் போய் ஹைகோர்ட்டில் ஜூலை 2023 கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். 6 மாதம் தொடர்ந்து நான் அவங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், ரிமைண்டர் மெயில் போடுறேன். ஆயிரக்கணக்கான மெயில் அனுப்பின பிறகு என்கொயரியை இப்போ தான் ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற பேரில் அவங்க தொடங்கி இருக்கிறாங்க. அப்படி என்கொயரி என்கிற பேரில் சொல்லப்பட்டது என்பது வேற ஒன்றும் இல்லை, அது ஒரு ஏமாற்று வேலை மற்றும் ஒரு ஷாம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா வாயால் வடை சுடுவதைப் போல நாங்கள் நடத்துவோம், அதை செஞ்சிருவோம், இதை செஞ்சிருவோம்னு சொல்கிறாங்களே தவிர உள்ள ஒன்றுமே நடக்கலை. அவர்கள் ஒரு சார்பு நிலை எடுத்து நடந்து கொள்கிறார்கள். விட்னஸஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா immediate subordinate of the district judge. யாரெல்லாம் பார்த்தாங்க? இப்போ கோர்ட்டுக்குள்ளே எனக்கு பாலியல் வன்கொடுமை நடக்குது அப்படின்னா அவருக்கு அடுத்து கூட இருக்கக்கூடிய மற்ற ஜட்ஜஸ் தான் பார்த்துருப்பாங்க ஆப்வியஸ்லி. ஆனால் அந்த கமிட்டி அவங்கள எப்படி அவங்க பாஸை நோக்கி கேட்பாங்க, அவங்க வந்து பதில் சொல்லணும் இப்படி கை காட்டி அப்படிங்கிற விஷயத்தை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு தெரியல. அவர் இன்னமும் அங்கேயே இருக்கிறார், அதே பொறுப்பில் இருக்கிறார், இவங்கெல்லாம் அவருக்கு கீழே வேலை செய்கிறாங்கன்னும் போது இந்த இடையில இவங்க எப்படி அவங்க தனியாக வந்து எதிர்த்து இங்கே வந்து வருவாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்கிறாங்கன்னு தெரியல அப்படிங்கிற விஷயத்தை அவங்க எழுப்புறாங்க. It is very basic that a fair enquiry the witness ought not to be in administrative control of the respondent accused. அவங்க சிம்பிளாக ஒரு வார்த்தை சொல்றாங்க, இன்னமும் அவர் இவருக்கு பாஸா இருக்கிற வரைக்கும் நீங்கள் அவர் கூப்பிட முடியாது, அவரை இடத்த மாற்றுங்க, வேற எங்கன்னா ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் போடுங்க, மாற்றி விட்டுட்டு அப்புறம் கூப்பிட்டு விசாரிங்க. நீங்கள் அதை செய்யாத வரைக்கும் இங்கே வந்து அவருக்கு எதிராக சாட்சி சொல்லிட்டு நாளைக்கு அவர்கிட்டே போய் கோர்ட்டில் அவருக்கு கீழே உட்கார்ந்து அவருடைய சபார்டினேட்டாக ஒருவர் எப்படி உட்கார முடியும் என்கிற குறைந்தபட்ச புரிதல் கூட, தன் மீதான பாலியல் வன்கொடுமை வழக்குக்கு சாட்சிகளை தனக்கு கீழேயே வேலை செய்கிறவர்களாக வைத்து கொண்டு போய் சாட்சி சொல்லிவிட்டு வா என்று அனுப்புவதற்கு எந்த குறைந்தபட்ச அறிவு உள்ளவன் கூட செய்ய மாட்டான். ஒரு ஜட்ஜு கிட்ட நீங்க இப்படி எதிர்பார்க்குறீங்களே அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நான் திரும்ப திரும்ப கேட்கக்கூடியது, அந்த டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜை ப்ராசஸ் பண்ணுங்க, என்கொயரி முடிகிற வரைக்கும் அவரை வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் பண்ணி வேற ஒரு இடத்துக்கு போடுங்க, அவர் மேலே நடவடிக்கைலாம் கேட்கல, டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இதை பண்றதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட அந்த கேள்வியை எழுப்புகிறேன் அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். ஒரு ஜட்ஜாக இருக்கக்கூடிய எனக்கு தெரியும், நான் ஒரு சைடு பாதிக்கப்பட்டவங்க சொல்றதை அப்படியே எடுத்துக்கிட்டு நீங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு நான் கேட்கல. ஒரு ஃபேர் என்கொயரி, நியாயமான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக 2021 அங்கே கம்ப்ளைண்ட் பண்றாங்க. கிட்டத்தட்ட 2 வருடங்கள் முழுக்க நான் போராடி கொண்டிருக்கிறேன். உங்களால ஒரு ஃபேர் என்கொயரியை நடத்துவதற்கு வழி இல்லாமல் வைத்திருக்கிறீர்கள். அவர் தனக்கு கீழே இருக்கக்கூடிய விட்னஸஸையும் எவிடன்சஸையும் ஒவ்வொன்றாக உடைப்பதை இந்த அமைப்பு முறை, இந்த நீதித்துறை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது என்கிற பரபரப்பான குற்றச்சாட்டை அவர் வைத்திருக்கிறார். I thought that maybe such a benign and fundamental prayer will be heard by the Supreme Court. I thought that highest court will definitely hear a straightforward benign prayer. இவ்வளவு அருவருக்கத்தக்க மோசமான அபாயகரமான ஒரு கொடூரமான விஷயத்தை உச்சநீதிமன்றம் காது கொடுத்து கேட்டுவிடும் என்கிற நம்பிக்கையில் நான் கோர்ட்டில் கேஸ் போடுறேன். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, என் ரிட் பெட்டிஷன் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. 8 செகண்டில் அந்த ரிட் பெட்டிஷனை தள்ளுபடி செய்து இந்த நாட்டினுடைய உயரிய நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. Without any hearing and consideration of my prayers, just one second, one sentence and dismissed. ஒரே ஒரு வார்த்தை சொல்லி டிஸ்மிஸ் அப்படின்னு அதை தூக்கி போட்டுட்டாங்க. I felt like my life, my dignity and my soul have been dismissed. It felt like a personal humiliation. என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மரியாதை, என்னுடைய சுயமரியாதை, என்னுடைய கண்ணியம், என்னுடைய ஆன்மா, இது எல்லாவற்றையும் ஒரே வரியில் 8 செகண்ட்ல தூக்கி போட்டுட்டு போவதற்கு தான் இந்த நீதித்துறை இன்றைக்கு அந்த காரியத்தை செய்திருக்கிறது. The enquiry will not be conducted with the district judge being in control of all the witnesses. We all know the fate of such an inquiry. அவர் அதே இடத்துல வச்சு அவருக்கு கீழே எல்லா ஆதாரங்களையும் வச்சு அந்த கோர்ட்டே அவர் தான் பார்த்துப்பாருன்னு வச்சுட்டு அவரை கூப்பிட்டு நீங்கள் விசாரிப்பீங்கன்னா அத்தனையும் எப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியாதா அப்படின்னுட்டு அவர் ரொம்ப உடைந்து போய் அதை குறிப்பிடுகிறார். What justice will I give to others when I am myself hopeless? எனக்கு உரிய நியாயம் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையே இல்லாத ஒரு நிலையில் நான் யாருக்கு என்ன நியாயத்தை ஒரு நீதிபதியாக கொடுத்து விட முடியும்? எனக்கு வாழ்வதற்கு இதற்கு மேல் எந்த விதமான நம்பிக்கையும் இல்லாமல் இருக்கிறது, அதற்கான தைரியமும் இல்லாமல் இருக்கிறது. நான் நடைபிணமாக இன்றைக்கு கடந்த 1.5 ஆண்டுகளாக நடமாடி கொண்டிருக்கிறேன். இதற்கு மேல் இந்த ஆன்மாவற்ற அல்லது உயிரற்ற நிலையில் இந்த உடலை சுமந்து கொண்டிருக்க எனக்கு விருப்பமில்லை. நான் இதற்கு மேல் என்னுடைய வாழ்க்கை நான் எதற்காக வாழ வேண்டும் என்று நினைத்தேனோ அதற்கான எந்த காரியமும் இன்றைக்கு இல்லை. நீங்கள் என்னை கண்ணியமான முறையில் என்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ள அனுமதி கொடுங்கள். இங்கே திரும்ப திரும்ப கோர்ட்டுக்கு இழுத்து அவர் உன்னை இங்கே இது பண்ணாரா அப்படி பண்ணாரா, ஏன்னா இன்றைக்கு மஹுவா மைத்ராவுக்கு அதுதான் நடந்தது. அங்கு உங்களை அவர் எப்படியெல்லாம் இது பண்ணார்னு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் இந்த ஆணாதிக்க அமைப்பு முறை என்னென்ன கேள்விகள் கேட்கும் என்பதை அவரும் அறிந்தவர் தானே அப்படிங்கிற இடத்திலிருந்து I hold no one responsible for any of my future fate. என்னுடைய எதிர்காலம் அதனுடைய முடிவு எப்படி போகிறது என்பதற்காக நான் அந்த இடத்தில் யாரையும் காரணமாக்க விரும்பவில்லை அப்படின்னு நன்றி அப்படின்னு கொடுத்து கையொப்பமிட்டு அந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார் அந்த இளைய பெண் நீதிபதி அவர்கள். நமக்கு சில கேள்விகள் இருக்கிறது. இதெல்லாம் வந்துச்சு, இவ்வளோ பரபரப்பாச்சு, இது முழுக்க போச்சு வந்துச்சு, எல்லாம் நடந்த பிறகு சீஃப் ஜஸ்டிஸ் அவராக குறிப்பிடலை, ஆனால் அவர் சொல்லியிருப்பதாக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைட்ல இருந்து ஒரு விஷயம் செய்திகளுக்கு கொடுக்கப்படுகிறது. அதன்படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டினுடைய செக்ரட்டரி ஜெனரலாக இருக்கக்கூடிய அதுல் எம் குரேக்கர் அவர் சொல்றாரு, சீஃப் ஜஸ்டிஸ் எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்கிறாரு, உடனடியாக சுவமோட்டோவாக அவர் இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு, அவங்க சுவமோட்டோன்னு குறிப்பிட்றாங்க, அலகாபாத் ஹைகோர்ட்டினுக்கு கடந்த வியாழக்கிழமை மாலையே நாங்கள் உடனடியாக கடிதம் எழுதியிருக்கிறோம், எங்களுக்கு ரிப்போர்ட் வேணும், இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி என்ன செய்திருக்கிறது என்பது தொடர்பாக உடனடியாக எங்களுக்கு ரிப்போர்ட்ஸ் வேணும்னு நாங்கள் எழுதியிருக்கிறோம். சுப்ரீம் கோர்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இதை ப்ராப்பராக எடுத்துக்கிட்டு காக்னிசன்ஸ் நாங்களே எடுத்து பார்க்குறோம், என்னங்கிற ஃபாலோ அப்பை எடுத்து எல்லாவற்றையும் நாங்கள் செய்வோம் அப்படின்னுட்டு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது எந்த நீதிபதிக்கு முன்னாடி கடைசியாக வந்தது அப்படின்னா, ஜஸ்டிஸ் ரிஷிகேஷ் ராய் அப்படிங்கிற உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் முன்னாடி தான் அவர் அந்த வழக்கு இதற்கு முன்பாக ஹியரிங்க்கு வருது. அதனால தான் அவங்க அந்த இதை கேஸை வந்து அவர் டிஸ்மிஸ் பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இவ்வளவுதான் இந்த நாட்டினுடைய ஃபேட்டாக அல்லது பணிக்கு வரக்கூடிய பெண்களுக்கான பாதுகாப்பை உங்களால் உறுதி செய்ய முடியும் என்றால், நீங்கள் எந்த நம்பிக்கையை உங்கள் துறையில் இருக்கிற ஒரு பெண்ணுக்கே உறுதி செய்ய முடியாத பாதுகாப்பை இங்கே இருக்கக்கூடிய மற்ற பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அல்லது வெளியில வரக்கூடிய யார் வேணாலும் அதுக்கு இது ஆகலாம் பாலியல் ரீதியிலான துன்புறுத்தலுக்கு. ஆனால் ஹையஸ்ட் லெவல் ஆஃப் அந்த ப்ரொபோஷன் வல்னரபிலிட்டிங்கிறது பெண்களுக்கும் குழந்தைகளுக்குமா தான் இருக்கிறது. மற்றபடி திருநர்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கிறது. இன்னும் சில இடங்கள்ல ஆண்களுக்குமே கூட அந்த பிரச்சனை இருக்கு. ஆனால் இன்றைக்கு இவருக்கு எதை உங்களால் உறுதி செய்ய முடிந்தது? 1.5 ஆண்டுகளாக ஒரு விமன் ஜட்ஜி என்கொயரி ஃபேரா நடக்கணும் நடக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஊருக்கெல்லாம் பாடம் சொல்லக்கூடிய இடத்தில் அல்லது வியாக்கியானங்களை வழங்கக்கூடிய இடத்தில், கைடன்ஸ் கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களை நோக்கி கேள்விகளை எப்போது கேட்டுக்கொள்ள போகிறீர்கள்? நம்ம ரெண்டு விஷயம் மட்டும். ஸோ இவர் இந்த சீஃப் ஜஸ்டிஸ் வந்த பிறகு சமீபத்தில் ஆகஸ்ட் மாதம், ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த வாக்கில் சில கையேடுகளை எல்லாம் வெளியிட்டார். அதாவது கடந்த காலத்திலிருந்து பாதிக்கப்பட்ட மக்களை கொச்சையாக பேசக்கூடிய வார்த்தைகளை நம்ம தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதை மாற்றுவதற்கு அதற்கு அப்படின்னுட்டு சில கைட்லைன்ஸ் எல்லாம், இந்த வார்த்தைக்கு பதிலாக இந்த வார்த்தை, அதாவது ஒருவரை வந்து பாலியல் தொழிலாளிகளை கண்ணியமாக குறிப்பிடுவது என்பதில் தொடங்கி பல விதமான கைட்லைன்ஸ் எல்லாம் வெளியிட்டார். ஆனால் சொந்த ஜட்ஜஸுக்கு ஒர்க் பிளேஸில் செக்ஷுவல் அபியூஸ் செய்யக்கூடாது என்பது குறித்தெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய இடத்திற்கு உங்கள் அமைப்பு இருக்கிறது என்பதை அவர் புரிந்து கொண்டாராங்கிற கேள்வி இருக்கு. இதற்கு முன்பாக இருந்த ஜஸ்டிஸ் NV Ramana அவர்கள் ஒரு முறை பேசும்போது குறிப்பிட்டார். அது அவர் அறியாமல் குறிப்பிட்டார், அவர் அறிந்து குறிப்பிட்டாரான்னு தெரியல. அவர் சொன்னார், இந்த நாட்டில் கிட்டத்தட்ட இன்றைக்கு எவ்வளோ கோர்ட் ஹால் இருக்குது அப்படின்னா 24,000 ஹால் இருக்குது. ஆனால் 20,000 ஹால் தான் நம்மகிட்ட கட்டடமாக எடுத்திருக்கோம். 620 ரெண்ட்டில் எடுத்து தான், வாடகைக்கு எடுத்து தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். 26% of the court premises have no separate toilet for women and 16% do not have toilet அப்படின்னு அவர் குறிப்பிட்டார். இது அவர் எப்போ குறிப்பிட்டது அப்படின்னா வேணா நம்ம தேதியை பார்த்துக்கலாம். அக்டோபர் 23, 2021 அன்றைக்கு சீஃப் ஜஸ்டிஸாக இருந்த NV Ramana குறிப்பிடுகிறார். அவர் அதை பேசும்போது குறிப்பிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாட்டில் கிட்டத்தட்ட 4ல் 1 கோர்ட்டில் பெண் நீதிபதிகளுக்கென்று கழிப்பிட வசதி, டாய்லெட்ஸ் கிடையாது அப்படிங்கிறத தான் சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தவரே இன்றைக்கு சொல்லிவிட்டு போயிருக்கிறார் என்றால் இது சிஸ்டத்தினுடைய ப்ராப்ளமாக நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. 54% ஆஃப் the கோர்ட்டில் தான் குடிக்கிறதுக்கு தண்ணி, அது குடி தண்ணி, சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் வசதியே இருக்கிறது. இதில் 16%, அதாவது கிட்டத்தட்ட 7ல் 1 இதில் டாய்லெட்டே கிடையாது, அது மேலே கூட டாய்லெட் கிடையாது. ஆனால் நீங்கள் 4ல் 1 பங்கு அப்படிங்கிறது, 4ல் 1 பங்கு கூட கிடையாது, which is 1/3, 26% அப்படிங்கிறது 1/4னே வச்சுக்கலாம், 25% தானே. அதுக்கு உங்களுக்கு இது கிடையாது. டாய்லெட் விமன் இல்லைன்னா அங்கே லாயர்ஸு, வழக்குக்கு வாதாட இருக்கிறவங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல வேலை செய்கிறவங்க, ஜட்ஜஸ்ஸு, இவங்கெல்லாம் பெண்களே வரமாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா? என்ன விதமான விஷயம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அந்த மிக மோசமாக சொல்லக்கூடியது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையில் ரொம்ப முக்கியமான ஒரு காரணியாக இருக்கக்கூடியது கழிப்பிடங்கள் வீடுகளில் இல்லாமல் இருப்பதை நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஒர்க் பிளேஸ்ல இல்லைங்கிறத யார் பேசுவா? ஊர்ல எங்க இல்லைனாலும் அதை அதிகாரத்தோடு தங்களுக்கு இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸை பயன்படுத்தி கேள்வி கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு முறை இந்த பெண் நீதிபதிக்கு எத்தகைய நியாயத்தை குறைந்தபட்சம் இதற்கு மேல இந்த கடிதம் அப்படிங்கிறது அவர்கள் சொல்லுவதற்கு வார்த்தைகளை தேடி பிடித்து தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள், தேர்ந்தெடுத்து தான். அவர் இன்றைக்கு உள்ள ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ட்ராமா இருக்கும் இல்லையா, அந்த அந்த உளவியல் ரீதியாக அது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம், இதிலிருந்து அவர் மீளுவது அப்படிங்கிறது அதற்கான வாய்ப்புகள், அதை நோக்கி அவர் பயணப்படணும் அப்படின்லாம் குறைந்தபட்ச அது சிலர் சிம்பத்திங்கிற இடத்துல இருந்து சொல்வாங்க, எம்பத்தைஸ் பண்றவங்க அதற்கான வழிகள் மேற்கொள்வது என்பதை தாண்டி இந்த முறை, இந்த அமைப்பு முறை தோற்றுவிட்டது. இங்க இருக்கக்கூடிய இந்த entire system, the entire structure, basic pillars of the constitution have failed. இது அவர் ஒருவருடைய தோல்வி மட்டுமல்ல, இது அவருடைய தோல்வியே கிடையாது. நீங்கள் அத்தனை பேரும் உங்களை பார்த்த அந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதற்கு என்ன செய்ய போகிறீர்கள் அப்படிங்கிற கேள்வி உங்கள் முன்னால் இருக்கிறது. அந்த குரல் அந்த ஒரு பெண் நீதிபதியினுடைய குரல் மாத்திரம் கிடையாது. இந்தியாவில் பணிக்கு போகக்கூடிய பெண்களுக்கான எல்லோருடைய ஒட்டுமொத்த மனசாட்சியினுடைய குரலாக அது இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைப்பு முறை, ஏன்னா நீங்கள் பல நேரங்களில் இதை கம்ப்ளைண்ட்ஸாக கொண்டு போனால் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறவங்க எம்பத்தைஸ் ஆகிருக்கிறாங்களா, அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது குறித்த புரிதல் இருக்கிறதா என்கிற பிரச்சனைகள் ஒரு பக்கம். அவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெயின் பண்ணணும், அவங்களுக்கு இதை பற்றின எக்யூப்டாக பண்ணணும் அப்படின்னா நீதிபதிகளுக்கே பண்ண வேண்டியிருக்கிறது. நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு நீதிபதி சீஃப் ஜஸ்டிஸோட அந்த அந்த கன்சர்ன் இருக்கு இல்லையா, நீங்கள் வந்து ஒரு ஒரு பாலியல் தொழிலாளியாக இருக்கக்கூடிய ஒருவரை கொச்சையாக பேசிவிடக்கூடாதுன்னு. சார் அது முக்கியம்தான் சார், அந்த வார்த்தைங்கிறது ரொம்ப முக்கியம், கண்ணியமாக பேசுறதுங்கிறது முக்கியம். கூட வேலை செய்கிற பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தக்கூடாது என்கிறத முதல்ல நீங்கள் சென்சிடைஸ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறீங்களா? இவ்வளவு வக்கரமும் அருவருப்பும் ஆபாசமும் நிறைந்த நிலையில் இது இருக்குகிறது என்கிற பட்சத்தில் எதை நோக்கி உங்க இன்றைக்கு the entire Indian judiciary is on trial in front of the working women, the entire working women population of this nation. Organised sectors பற்றி தான் நம்ம இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கோம். அன்ஆர்கனைஸ்டு செக்டார் அதை விட மோசம் அப்படிங்கிறத மட்டும் பதிவு செய்கிறோம். எப்படி இது நகரும் அப்படிங்கிறதோ, அதாவது அதை ஃபாலோ பண்ணி பண்ணுறதுக்கே மறக்கக்கூடிய பொது மெமரியிலேருந்து நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறோம். உத்தரப்பிரதேச அரசு என்ன எத்தகைய விஷயங்களை, நான் சொல்கிறது கோர்ட் ப்ரமைசஸ் அப்படிங்கிறதுக்கு வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அதில் தனித்தனியாக அது கோர்ட் ஹால் கட்டுறதுலேருந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார்ந்த விஷயங்களில் அங்கே செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பார்ப்போம் அதனுடைய டெவலப்மெண்ட்ஸ் எப்படி இருக்கிறது அப்படின்னுட்டு. குறைந்தபட்சம் மனசாட்சி உள்ளவர்கள் யோசிக்கட்டும். நீதித்துறை தனக்குள் இருக்கக்கூடிய எல்லோருக்குமான பாதுகாப்பை முதலில் உறுதி செய்கிறதா அப்படிங்கிறதையும் பேசுவோம். இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.